ஒரு உண்மையை புரிந்து கொள்ளுங்கள், விபத்துக்கள் யதார்த்தமானவை, அவை அல்லாஹுடைய ஏற்பாடுகள். ஆனால் அந்த விபத்துக்களை நானாக என்னுடைய கடுமையான வேகத்தால் வீதி சட்டத்திட்டங்களை மீறி நான் என்னுடைய மோசமான நடத்தைகளால் அந்த விபத்தை நான் சம்பாதித்துக் கொண்டால் நான் தற்கொலை செய்து கொள்கிறேன். அது தற்கொலைக்கு சமமான ஒரு பாவம். அந்த தற்கொலையை செய்து கொண்டால் மறுமையில் நிரந்தர நரகம். இன்னும் ஒரு பக்கம் என்னுடைய வேகத்தினால், என்னுடைய மோசமான பயணத்தினால், என்னுடைய அரைகுறை பழக்கத்தினால் இன்னும் ஒருவருடைய வாழ்க்கையை நான் பாழாக்கினால், இன்னும் ஒருவருடைய கால்கையை நான் உடைத்தால், இன்னும் ஒருவருடைய வாகனத்தை சேதப்படுத்தினால், ஏன் இன்னும் ஒரு படி மேலே சென்று ஒருவரை நான் கொலை செய்து விட்டால் அது கொலை. அவர் என்னுடைய நான் கொண்டு போய் விட்டு அந்த விபத்தில் அவர் மரணித்து போனால் ஒரு கொலைகாரனாக மாறிப்போ.